ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன். இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். இன்று விபத்து தாரை. இன்றைய பொது பலன். பணமுடை, பிறர் உதவியை நாடுதல், வீண் மனஸ்தாபம், வீண் செலவு, சாப்பாட்டில் வெறுப்பு, தீயவர் சேர்க்கை, திருட்டு பயம், வியாபார விவகார சண்டை, அலைச்சல் மற்றும் காரிய விக்னம். இன்று புது முயற்சிகள், முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான தொழில், வேலை, அலுவல்கள் செய்ய தடையேதும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை: புதிய வாகனத்தை இயக்குதல், இரவு நேர வாகன பயணம், இரவல் வாகன பயணம், அதிவேக வாகன பயணம், உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய செயல்கள், ரிஸ்க் எடுத்தல் கூடாது. அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் தவிர்ப்பது உத்தமம். இன்று வழிபாட்டுக்குரிய நாள். கோயில்கள் செல்ல, நேர்த்தி கடன்கள் செய்ய, விரதம் இருக்க, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய சிறந்த நாள்.